வாங்கிட்டு வந்த விநாயகர் ஃபோட்டோவை வீட்டு வாசலுக்கு நேராக ஹஸ்பண்ட் அடிச்சுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஈவினிங் கோகுலாஷ்டமிக்காக கொஞ்சம் பிரசாதம் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இது வந்து கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடிச்ச உப்பு சீடை தான். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குண்டு உளுந்தை மீடியமான ஃப்ளேமில் இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். அது வறுத்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு ரெண்டு ஸ்பூன் குண்டு உளுந்துக்கு ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு பச்சரிசி மாவு அதையும் இது கூட சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து இந்த மாவு கூட நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. உங்ககிட்ட எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கலாம், என்கிட்ட இல்லாததுனால நான் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதை வந்து குட்டி குட்டி பால்ஸாக அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கணும். இதில் கிராக்ஸ் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எல்லாத்தையும் உருட்டினதுக்கப்புறம் அதோட ஈரப்பதம் போகணும். போனதுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் நல்லா காய வச்சு அதில் ஒரு ஒரு பால்ஸாக வந்து போட்டு நல்லா அந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கணும். ரொம்பவே டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு, நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ராதை மேக்கப் தான் வந்து போட்டு இருந்தேன். வீட்டில் இருந்ததெல்லாம் வச்சு சிம்பிளாக ஒரு மேக்கப் லுக் வந்து பாப்பாவுக்கு போட்டாச்சு. அதுக்கப்புறம் பச்சரிசி மாவால் கிருஷ்ணர் பாதம்லாம் போட்டு பாப்பாவையும் கிருஷ்ணர் கூடயே வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சாச்சு. கிருஷ்ணருக்கு ஒரு அஞ்சு வகை பிரசாதமாக பால், தயிர், வெண்ணெய், அவல், உப்பு சீடை இது எல்லாத்தையும் வச்சு சூப்பராகவே வந்து சாமி கும்பிட்டோம்.